பிடுங்கிடணுங்கிறது தான் இதனோட கான்செப்ட். எனக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயமுங்க. பயங்கரமான வெயில், பயங்கரமான கோடையிலைங்க அனைத்து உயிர்களுக்கும் எப்படி நீர் பாசனம் முறையை ஈரத்தை காப்பாற்றுறணுங்கிறதானுங்க. அதாவது அடுக்கு முறை, மூடாக்கு முறை அப்படின்னு கூட சொல்லுவோமுங்க. பாருங்கள், நாம் இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம், தென்னை மட்டையோட சோவை கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். இதுக்கு முன்னால் வாழை மரத்தை வெட்டி கொண்டு வந்து நான் போட்டிருக்கிறேங்க. இந்த இடத்துல பாருங்கள், ஈரம் கை க்ளோஸ் ஈரம் அப்படியே ஃபுல்லாக இருக்கும். இதே இந்த முறையை இது வரைக்கும் போட்டுக்கிறோம். இந்த ஆண்டு இருந்தீங்கன்னா ஈரமே இருக்காது. பாருங்கள், ட்ரையாக தான் இருக்கும். இந்த ஈரம் விட்டதுனால தான் இந்த மரம் நல்லா கருகருப்பு குருத்து மேற்கொண்டு எல்லாமே நல்லா அருமையாக இருக்க காரணமே ஈரம் காயாமல் இருக்கிறது தான். அனைவரும் இந்த முறையை பயன்படுத்தி அப்புறங்க இந்த இப்போ வந்து புதிய முறையாக எல்லாமே மல்ச்சிங் சீட் போடுறாங்க காடு பூரா. அதுக்கு விவசாயிகளுக்கு வசதி இருக்கிறவங்க போடலாம், வசதி இல்லாதவங்க போட முடியாது. நம்ம என்ன பண்ணுறோம்னா 5 பைசா அதுக்கு செலவு இல்லைங்க. நம்ம தென்னை மரத்துலேருந்து வரக்கூடிய சோவை, மட்டை, தேங்காய் வந்து உரிக்கிற மட்டை, அதை வச்சு இந்த மாதிரி மூடாக்கு முறையை பயன்படுத்தினோம்னா ஈரம் காயாதுங்க. அனைத்து உயிர்களும் சூப்பராக வருமுங்க. பாருங்கள், அதுக்கு உதாரணமாக நம்ம தென்னை மரம், தென்னஞ்செடி எல்லாத்துக்குமே நம்ம மூடாக்கு முறை தான் போட்டிருக்கிறோம். எவ்வளோ கருகருன்னு அருமையாக வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி அனைவரும் பயன்படுத்தி இந்த முறையை பயன்படுத்தி அனைத்து உயிர்களையும் தாவரங்களையும் காப்பாற்றணும்னு பணிவன்போடு கேட்டுக்கிறேங்க. நன்றிங்க, வணக்கங்க.